Vazhga Valamudan. குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய சிந்தனைக்கு சீர்திருத்த கல்யாணம் பண்ணிப்பார், வீட்டை கட்டிப்பார் கல்யாணம் பண்ணிப்பார் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் திருமணம் நடக்கணும் அப்படின்னா எவ்வளவு முயற்சிகள், எவ்வளவு திட்டங்கள், எவ்வளவு செலவுகள். ஊரை கூட்டி கல்யாணம் முடிக்கிறதுக்குள்ளே பெற்றவங்க படுற பாடு இருக்கே, அப்பப்பா. பொருளாதார வசதி இருக்கிறவங்களுக்கே பெரிய சிரமம். அதில் வசதி குறைவான நடுத்தர வர்க்கத்தினர் சிரமம் சொல்லி மாளாதுங்க. ஆனால் பாருங்க, நம்ம அருட்தந்தை vethri Maharishi அவங்க உலக பொது அருள்நெறி சமய திருமண திட்டம் பற்றி தெரிஞ்சால் அப்படியே அசந்து போயிடுவீங்க. உலக பொது அருள்நெறி சமய ஆசிய மையம் அப்படின்னு ஒன்றை இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி அஞ்சில் கும்பகோணத்தில் ஒரு அறக்கட்டளையாக ஆரம்பிச்சிருக்காரு நம்ம vethri Maharishi அவங்க. அதன் பணிகளில் ஒன்றுதான் உலக பொது அருள்நெறி சமய முறையில் திருமணங்கள் நடத்துதல். இப்போ மனவளக்கலை முறையில் திருமணம் நடத்துதல் அப்படின்னு ஆயிருக்குதுங்க. இந்த முறையில் திருமணங்கள் எங்கே நடந்தாலும் அவை அறக்கட்டளை வசமுள்ள திருமண பதிவேட்டில் பதிவு செய்யப்படுங்க. பின்னர் இந்த திருமண பதிவை அரசு சட்டப்படி அங்கீகரிக்க அறக்கட்டளை ஏற்பாடு செய்யும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுலேயே இந்த மாதிரி திருமணங்கள் எப்படி நடக்கணும்னு ஒரு வரி வழிமுறை சொல்லியிருக்காருங்க நம்ம அருட்தந்தை vethri Maharishi. அதை பற்றி தான் இப்போ நம்ம சிந்திக்க போகிறோம். இந்த முறை திருமணம் நடத்தணும்னா மணமகன், மணமகள், அவர்களின் பெற்றோர் இவர்களில் ஒருவராவது மனவளக்கலை மன்ற உறுப்பினராக இருத்தல் வேண்டும். திருமண ஒப்பந்த பத்திரத்தில் மணமகன், மணமகள், அவங்களோட பெற்றோர், திருமண நிகழ்வை நடத்தி வைக்கும் மனவளக்கலை அறங்காவலர் குழு தலைவர் அல்லது பேராசிரியர் இவங்கெல்லாம் கையொப்பமிடணுங்க. முதல் நாள் ரிசப்ஷன், மறுநாள் கல்யாணம், அப்புறம் விருந்து அப்படின்னு தடபுடலாக நடத்துகிற கல்யாண நிகழ்வு முறைகள்லேருந்து இந்த திருமண நிகழ்வு முறை எவ்வளவு சிம்பிளாக இருக்குது தெரியுங்களா? திருமண நிகழ்வு முறை முதல்ல குத்துவிளக்கு ஏற்றுதல், அடுத்து இறை வணக்கம், வரவேற்புரை, அடுத்து வாழ்த்து தவம், பெற்றோர்கள் ஒப்புதல், மணமக்கள் ஒப்புதல், மங்களநான் சூட்டுதல், சபையோர் ஒப்புதலும் வாழ்த்தும், மாலை மாற்றுதல், மணமகன் உறுதிமொழி, தாய் தந்தையர் இணைந்து வாழ்த்துதல், வாழ்த்துரை, நன்றியுரை, உலக வாழ்த்து. அவ்வளவுதாங்க, திருமணம் முடிஞ்சுது. சிறப்பாக முடிஞ்சுது, சிக்கனமாக முடிஞ்சுது, சீர்திருத்தமாக முடிஞ்சுதுங்க. ஆடம்பரம் இல்லாமல் அமைதியாக பெற்றோர் சபையோர் நல்வாழ்த்துடன் திருமணம் இனிதே முடிந்தது. அதில் ஒரு சிறப்பு குறிப்பு பாருங்கள். திருமண நிகழ்வு முறையில் அதில் குறிப்பிட்ட நிகழ்வுகளை தவிர வேறு எந்தவித பழைய முறை சடங்குகள் சேர்க்கப்பட்டாலும் அது உலக பொது அருள்நெறி சமய முறை திருமணம் ஆகாது அப்படின்னு ரொம்ப தெளிவாக குறிப்பிட்டிருக்காருங்க. வரதட்சணை கிடையாது. சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு அமைய இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டது. திருமணத்தில் அவசியமான சடங்குகள் மூன்று மட்டுமே கடைபிடிக்கப்பட வேண்டும். முதலாவது, பெற்றோர்கள் அவர்களது குழந்தைகளுக்கு திருமணத்திற்கு ஒப்புதல் தர வேண்டும். அதாவது பெற்றோர் சம்மதத்தோடு தான் இந்த திருமணம் நடக்கணும். பெற்றவர்களுக்கு மணமக்கள் வணக்கம் செலுத்தி அவர்களிடமிருந்து அனுமதியை பெறுவது முதன்மையான சடங்கு ஆகும். இரண்டாவது, கணவன் மனைவியாக ஆகப்போகிற தம்பதிகள் ஒருவரை ஒருவர் ஒப்புக்கொண்டு ஒப்பந்த பத்திரம் பூர்த்தி செய்து கையெழுத்திட வேண்டும். இது மிகவும் அவசியம். மூன்றாவது, சமுதாயத்தில் உள்ள பெரியவர்கள் மக்கள் சாட்சியாக இருந்து திருமணத்தை ஏற்றுக்கொண்டு மணமக்கள் வாழ்வதற்கு வாழ்த்துரைகள் வழங்க வேண்டும். இதுக்கு மேலே எந்தவித சடங்கும் சம்பிரதாயமும் தேவையில்லைங்க. அன்பர்கள் சிறப்புரை, வாழ்த்துரை, நன்றியுரை வழங்கலாம், அவ்வளவுதாங்க. அதுக்கப்புறம் திருமணத்துக்கு வந்தவங்களுக்கு லேசாக எவ்வளவு இயலுமோ அந்த அளவிலே சிக்கனமாக ஒரு உணவோ அல்லது தேநீரோ அளித்து திருமணத்தை முடித்து கொள்ளலாம். உற்றார் உறவினர்களுக்கு இத்திருமணம் குறித்த விபரம், இந்த நேரத்தில் இந்த முறையில் இன்னாருடைய தலைமையில் திருமணம் நடந்தது அப்படிங்கிற அறிவிப்பு பத்திரத்தை அனுப்பிச்சிடலாமுங்க. அதை படித்து தெரிஞ்சுக்கிட்ட உறவினர்கள், நெருங்கிய நண்பர்கள் மணமக்களை அழைத்து விருந்தளித்து மகிழலாம். திருமணம் செய்வது என்பது மணமக்கள் நல்ல முறையில் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான். திருமண செலவுகளால் வருத்தமடைவது தேவையில்லாத ஒன்று. இது போன்ற சீர்திருத்த சிக்கன திருமணம் நடத்த சிந்திக்கலாமே அன்பர்களே. சமுதாய சூழ்நிலைகளால் என்றென்றோ சர்வதேசங்களிலும் மனிதர் கொண்ட எந்தெந்த செயல்களோ காரணமே இன்றி இன்று பல சடங்குகளாய் வழக்கமாகி வந்துள்ளவைகளிலே பல நம் வாழ்வில் வளம் அளிக்கும் நச்சாகி இருக்க கண்டோம். சிந்தித்தோர் முறை வகுப்போம், தேவையற்ற தொல்லை தரும் சடங்குகளை ஒழித்து கட்ட என்று பாடியுள்ளார் நம் அருட்தந்தை. சிந்திப்போம், சீர்திருத்தம் காண்போம், தேவையற்ற தொல்லை தரும் சடங்குகளை மாற்றி வாழ்வில் வளம் சேர்ப்போம், நலம் காண்போம். சீர்திருத்த கல்யாணம் பண்ணி பார்ப்போமே. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள்.